எனக்கு பின்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். இங்கே எப்படி கோல் ஃபேஸ்ல கோட்டா கோ கம என்று சொல்லி கோட்டாவை விரட்டி அடிப்பதற்கான ஒரு கிராமமே உருவாக்கப்பட்டதோ இளைஞர்களால் சேர்த்து, அதுபோன்று இங்கே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் ஃப்ரீடம் பாலஸ்டைன் என்கிற நாமத்தோடு இந்த பகுதிகளிலே காசா லிபரேஷன் பிளாசா என்கிற பெயரில் அங்கு இளைஞர்கள் கூடி மாணவர்கள் கூடி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான பகுதிகள் பல யூனிவர்சிட்டிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் குழுமி இருந்து இப்படியான காட்சிகளை எல்லாம் வரையக்கூடியதையெல்லாம் பல ஊடகங்களிலும் நீங்கள் பார்க்க முடியும். காசாவையொட்டி அங்கிருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவையொட்டிய புகைப்படங்கள் எல்லாம் தொடர்ந்து அவர்கள் கைகளாலே வரைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களை தடுக்கும் விதமாக போலீஸ் உள்ளே நுழைந்து பல பேரை கைது செய்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் எங்களுடைய போராட்டத்திலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை என்று சொல்லி அந்த மாணவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரக்கூடிய நேரத்தில் அந்த மாணவர்களுக்கான ஆதரவும் பல இடங்களில் பெருகிக் கொண்டே வருகிறது. இதையெல்லாம் நீங்க பார்க்கலாம். பாலஸ்தீன ஆதரவு மாணவர்களுடைய போராட்டத்தின் காட்சிகளை தான் பார்க்குறீங்க. பாலஸ்தீன மக்கள் அணியக்கூடிய கூஃபியா, அந்த தோல்ல தலையிலெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த கூஃபியாவை அணிந்து கொண்டு மாணவர்கள் போராட்டம் நடத்துகிற காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். குறிப்பாக இந்த மாணவர்களுக்கு ஆதரவாக கனடாவிலையும் யுஎஸ்ஸிலும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகள் மாணவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு ஆதரவாக அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆதரவாக, அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்கு ஆதரவாக அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆதரவாக பாலஸ்தீன குழந்தைகள் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். கனடாவிலே வசிக்கக்கூடிய அகதிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன குடும்பங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது.